வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மீனராசி சுக்கரதசை. மீனராசிக்கு சுக்கரதசை நடக்கக்கூடியவங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும்? மீனராசியில் சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது என்ன மாற்றங்களை கொடுக்கும்? மீனராசியில் சுக்கரதசை நடக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருப்பீங்க. ஏன்னா ஒரு சில பேர் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வரலாம், ஒரு சில பேர் வந்து நல்லாவும் இருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, எல்லாருமே சொல்ல முடியாது. ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் நல்லா இருக்கலாம், அவ்வளோதான். மீதி எண்பது பர்சன்டேஜ் பேர் கஷ்டப்பட்டு தான் வருவீங்க. ஏதோ போயிட்டுருக்கு, ஏன்னா வேலை அப்படின்னு செஞ்சிட்ருப்பீங்க, வளர்ச்சி இருக்காது, அப்படியே டவுனாகவே போயிட்டுருக்கோம். இல்லைன்னா ஓரளவுக்கு போய் திரும்ப டவுன் ஆகும். அது மாதிரி அதாவது சுக்கரதசை நடக்குது, இவருக்கு என்னப்பா சுக்கரதசை அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் போயிட்டு அவனுக்கு சுக்கரதசையா ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு இருக்கும் அந்த மீனராசிக்கு. இது மூணாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. இந்த மூணு கூடைய கிரகமும் எட்டு கூடைய கிரகமும் இது வந்து குரு பகவானுக்கு பகை கிரகம், கடுமையான பகை கிரகம். குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது, சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது. ஏதாவது ஒரு பாவத்துக்கு நல்ல பாவகம் வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, விட்டு கொடுத்துரும். இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது ரெண்டு பாவமும் மறைவு ஸ்தானங்கள். மறைவு ஸ்தானாதிபதி அந்த அளவுக்கு கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தசையாக தான் அமையும். அது அப்படியே அமைஞ்சிருமான்னா அது மாதிரி சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த அவயோக தசை மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணுச்சுன்னா சிறப்பு. இப்போ மூணுன்றது அவரோட வீடு, ஆனால் அவரோட வீட்டில் கூட சேர்ந்த கிரகங்கள்னு ஒன்று இருக்குது. இவரை இந்த கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் வந்து கெடுதல் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு கிரகம் கூட இருக்கணும். அந்த கிரகம் எதுனாக்கா கேது. ராகுனாக்கா பூஸ்ட் பண்ணி விட்டுரும், கேதுன்னா மொத்தத்தையும் கட் பண்ணி விட்டுரும். டோட்டலாக அந்த தசையை, அந்த அதாவது கூட இருக்கக்கூடிய தசை அவயோக தசை ஒரு ஒரு ராசிக்கு வருதுன்னாக்கா அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் ஒரு ராசிக்கு தசை வரும்போது அது கேது கூட இருந்துச்சுன்னா நல்ல பலனை கொடுத்துரும். குறிப்பாக சொல்லணும்னாக்கா இருபது வருஷமும் நல்லது பலனை கொடுத்துரும்.
குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தோன்னாக்கா இருபது வருஷமும் நல்ல பலன்களை கொடுத்துரும். அது மாதிரி அது மாதிரி பண்ணால் அந்த கேது பகவான், ஏன்னா டோட்டலாக அவரை கட் பண்ணி விட்டுரும். நீ வந்து நீ என்ன பாவத்துக்கு இருக்கிறியோ, நீ கெடுக்கிறவனா நீ கெடுக்கக்கூடாது, கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணி விட்டுரும். அது மாதிரி ஒரு கிரகங்கள். இன்னொன்று, லக்னத்துக்கு இதே லக்னமாக வந்தால் இந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட அந்த சுக்கிர பகவான் இருக்கணும். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகரா இவர் வந்துட்டால் ஓரளவுக்கு பரவாயில்ல. வேற லக்னமாக இருந்து அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட மூணு ஆறு பத்து பதினொன்று சிறப்பு. அது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த சுக்கிர பகவான் நன்மை செஞ்சிடும். இப்போ இந்த ராசிக்கு சுக்கிரன் வந்து ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தோட இருந்தால் ஓரளவுக்கு விட்டு வைக்கும். இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதில் தனித்த சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துரும். அதே மாதிரி அதுக்கு விதிவிலக்கு உண்டு. எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டில் இருந்து ஆட்சி பெற்று தசை பண்ணுறான்னு வச்சுக்கலாம், இருபது வருஷமும் நல்ல பலனை கொடுத்துரும். இது மாதிரி ஏழரை சனி வரும்போது கூட நல்ல பலனை கொடுத்துரும். ஆனால் அது எதிலெல்லாம் கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதாரம், இந்த வருமானம்லாம் இருக்குல்ல, அது வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஒரு கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதாவது சனி பார்க்கக்கூடிய இடத்துல வேற ஏதாவது கிரகங்கள் மாட்டிச்சுன்னா, பகை கிரகங்கள் மாட்டிச்சுன்னா அது என்ன காரகத்துவமோ அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும் திருமண வாழ்க்கை. அப்படி இல்லைனாக்கா சுக்கிர தசையில நல்லா சம்பாதிச்சுன்னு இருந்திருப்பாங்க. ஏன்னா இதுக்கு அவயோக தசை தான் நல்லா போயிட்டே இருந்திருக்கும். ஏழரை சனி வந்த பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு அப்படியே டவுன் ஆயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நடக்குதுன்னே தெரியல, நல்லா தானே போயிட்டு இருந்தது, அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இருக்குது. அது வந்து அவயோக தசை அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு நல்ல பலன்களை ஏழரை சனி காலகட்டத்தில் கொடுக்காது. இப்போ சுக்கிரன் உங்களுக்கு வந்து நல்ல இடத்துலயே உக்காஞ்சி தசை பண்ணுறான்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்பு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு வந்தார். அந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகும் நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பலமாக இருக்கணும். இவர் பலமாக இருந்தால் தான் உங்களுக்கு அதை அந்த பலனை கொடுப்பார். சனி பலவீனமாக இருந்தால், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது, இன்னொன்று ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்கிறது, இது மாதிரி பலவீனமாக இருந்துச்சுனாக்கா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது நிறைய பாதிச்சிருக்கும். இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது எந்த வயதில் வரும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு? மூன்று நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நாற்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது வரும். உத்திரட்டாதி நான்கு பாதங்கள் இருக்கு முழுமையா. தசாபுத்தி வந்து பத்தொன்பது வருடங்கள். இதுல உங்க தசாபுத்தி இருப்புகள் முதல் பாதத்துல இருந்தீங்கன்னாக்கா இப்ப பதினேழு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். அது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா இல்ல பதினஞ்சு எதுவா இருந்தாலும் சரி, நாற்பத்தி ரெண்டு வயசுல இருந்து அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். இரண்டாம் பாதம் இல்லைன்னா மூன்றாம் பாதம், அதாவது பத்து வருட தசாபுத்தி இருப்புகள் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். இது வந்து உங்க தசாபுத்தி இருப்பு ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். நாலாம் பாதத்துல இருந்தீங்கன்னாக்கா தசாபுத்தி இருப்புகள் மூன்று வருடம் இருந்துச்சுனாக்கா இருபத்தி ஏழு வயசுலேருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நான்கு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு தசாபுத்தி இருப்புகள் முன்ன பின்ன வரலாம். ஆனால் இந்த வயது காலகட்டத்தில் தான் வரும். ரேவதி நட்சத்திரம் இதுவும் நான்கு பாதங்களை கொண்டது. உங்களுக்கு வந்து முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். அதே மாதிரி சென்ற பகுதி பத்தோட தசாபுத்தி இருப்புகள் இருந்துச்சுனாக்கா பதினேழு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை வரும். நாலாம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா பத்து வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்புகள் ஒரு வருடம் முன்ன பின்ன வரலாம், உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இப்போ பத்து வயசுலேருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வருது. படிக்கிற காலகட்டத்தில் வருதா சுக்கிர தசை கொஞ்சம் பார்த்து உஷாராக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தசை இது, அவயோக தசை. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற காலகட்டத்தில் லவ் அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். படிக்கிற காலகட்டத்தில் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சென்டர் பகுதி இருக்கு இல்லையா, ரெண்டு மூன்று பாதங்கள், அவங்கள இருந்து நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை படிக்கிற காலகட்டத்தில் வரும். இவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய தசைகள் சரியில்லைனாக்கா இங்கே பிரச்சனை பண்ணி விட்டுருவோம். சுக்கிர தசைங்கிறது ரொம்ப மோசமான தசை. அதிலே பதினேழு வயசில் சுக்கிர தசை ஆரம்பிக்குதுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மனசு சார்ந்த பிரச்சனைகள் இது நிறைய வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சுக்கிர தசையில் முதல் பத்து வருஷம், பின்னாடி பத்து வருஷம். முதல் பத்து வருஷம் வந்து சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள். பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு தப்பிக்கலாம். முன்னாடி இருக்கக்கூடிய பத்து வருடத்துல இருந்தீங்கன்னா, அதாவது சுக்கிர தசை இப்போ தான் ஆரம்பிக்குது, எனக்கு பதினாறு வயசுக்கு மேலே இருக்கிறீங்கனாக்கா ரொம்ப கவனமாக ட்ராவல் பண்ணுங்க, அவ்வளோதான். இது வந்து படிப்பு ரொம்ப முக்கியமானது. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் இப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த சுக்கிர தசையில் இது அஷ்டமாதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து வேலை மாற்றத்தை கொடுத்துரும். வேலையில் நல்ல ஒரு மாற்றம், வேலை கிடைச்சிரும். வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஆனால் வேலையில் வந்து அந்த அளவுக்கு உயர்வு கிடைக்குமா அப்படிங்கிறது கிடைக்காது, ரொம்பெல்லாம் கிடைக்காது. அது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியே வச்சுருக்கோம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் வளர்ச்சி இல்லை சார் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி தான் ஏதோ வேலை கிடைச்சது, ஏதோ போயிட்டுருக்கு. அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன், இந்த ராசிக்கு புதன் ஆட்சி உச்சத்தில் இருந்தா, அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு நல்ல இடத்துல இருந்தான்னு வச்சுங்களேன். இப்போ ஆட்சி உச்சத்தில் கூட இருக்க தேவையில்ல, புதன் நல்ல ஒரு சுப தொடர்புல இருந்தான்னு வச்சுக்கலாம். அந்த தசை வந்தால் தான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஆனால் இருந்தாலும் அந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுப தொடர்புல இருந்தால், சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் உங்களுக்கு வேலை நல்ல ஒரு மாற்றங்கள், வேலையில பிரச்சனையே வராது, உங்களுக்கு எப்பவுமே நல்லாவே இருக்கும். ஆனால் திருமணம் அப்படிங்கிறது வேற ஒரு பாவகம், ஏதாவது ஒரு பாவகம் கெட்டு இருந்தால் அந்த பாவகத்தில் கை வச்சிரும்.
கிட்டத்தட்ட பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது மாதிரி திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க இப்போ சுக்கிர தசையில் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது இப்போ தள்ளி போடுறது நல்லது. சுக்கிர தசையில் திருமணமே பண்ணாதீங்க. ஜென்ம சனியில் வேண்டாம். இப்போ ஜென்ம சனி இல்லை, ஏழரை சனி முடிஞ்ச பிறகு பண்ணலாம். ஏன்னா திருமணத்தை பண்ணிட்டு கஷ்டப்படுறதுக்கு, அதாவது டைவர்ஸு, கோர்ட்டு கேஸு நிறைய பேருக்கு அது மாதிரி நடக்கும். எல்லாருக்குமே சொல்ல முடியாது, எல்லாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா என் மேலே கோவப்படாதீங்க. ஏன் ஏன்னா நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதுக்காக என்ன இப்படி சொல்கிறாரு, திருமணத்துக்காக இப்போ வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து திருமணத்துக்காக பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு பையனுக்காக திருமணத்துக்காக பார்த்துட்டு இருப்பீங்க, இது மாதிரி வார்த்தை வருது அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா சுக்கிரன் இது எங்கே வந்து டுஸ்டு வைக்கும்னு சொல்ல முடியாது. அவயோக தசை, அஷ்டமாதிபதி தசை நிறைய கூட வைக்காது. இப்போ ஜாதகத்தை பார்த்தாலே தள்ளி வச்சிருவோம், இது வேண்டாம் அப்படின்ட்டு. என்ன ஒன்று, ஜாதகத்தில் வந்து நிறைய நல்ல பலன்கள் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதகமாக இருக்கும், நல்ல ஃபேமிலியாக இருக்கும், நல்ல ஒரு கேரக்டராக இருக்கும் அந்த பொண்ணோ பையனோ. ஆனால் அங்கே வந்து பார்த்தா அந்த நேரங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளை கொஞ்சம் ஓரங்கட்டியே வைக்கும். சுபகாரியங்கள் நிறைய மன உளைச்சல்கள், அதுவும் இல்லாத ஒரு நல்ல ஒரு வரன் வரும். அந்த வரன் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை அவமானப்படுத்திட்டு போகும். எதுக்குடா அந்த வரன் இப்படி பண்ணிட்டு போகுது, நல்ல வரனாக இருக்கும் அது. இது மாதிரிலாம் நிறைய கொடுக்குதுன்னா அது எதுக்கு? அது இந்த டைமில் வந்து நெகட்டிவான டைமில், ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய டைமில் இது மாதிரி திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். அதனால இப்போதைக்கு வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு மட்டும் திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. அது யாராக இருக்கலாம்னா, சனி பத்தாம் இடம், பதினோராம் இடம், ஜென்ம ராசி ரெண்டாம் இடம், இந்த நான்கு இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தில். இவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குரு வக்கரமாக இல்லாமல் இருந்தால், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் அதுவும் கஷ்டம்தான் இப்போதைக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, ஜென்ம சனியில் திருமணங்கிறது கொஞ்சம் தள்ளி வைங்க. இப்போ திருமணம் எல்லாம் முடிஞ்சிச்சு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சுக்கரதசையை பற்றி சொல்லவே தேவையில்லை. நிறைய பேர் வந்து சுக்கரன்னாவே ஆணுக்கு பெண் தொடர்பு, பெண்ணுக்கு ஆண் தொடர்பு. இதில் தொடர்புனாக்கா கணவன் மனைவிக்குள்ளன்னு வச்சுங்களேன், கெமிஸ்ட்ரி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம்னாக்கா வேற ஒரு பாவ கிரகத்தோடு சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து நன்மை செய்யாது. இது வந்து திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும். இன்னொன்று, செவ்வாய் குரு சுக்கிரன் இது வந்து உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் இப்போ ப்ராப்ளத்தை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ள. அதனால் ப்ராப்ளம் வருதா ரெண்டு பேருக்கு, இப்போ வந்து நீங்கள் வந்து எதையுமே வந்து அனுசரித்து போயிடுறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலை செய்கிறவங்க, அதாவது எம்ப்ளாய் எம்ப்ளாய்க்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அதாவது வேலை நல்லபடியாக அப்படியே போயிட்டே இருக்கும், பெருசாக வளர்ச்சியும் இருக்காது, டவுனும் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் ப்ராப்ளத்தையும் கொடுக்கும். வேலை வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அங்கே எல்லாத்துலேயும் அனுசரித்து போயிடுங்க. யார் பேச்சு கேட்காதீங்க. யார் பேச்சு கேட்காதீங்க அப்படின்னாக்கா யாரை பற்றியும் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லாதீங்க தேவையில்லாமல். நீங்கள் எது சொன்னாலும் அது நெகட்டிவாக தான் அமையும். அதனால் வந்து பேச்சை குறைக்கிறது நல்லது, மன அமைதியோடு இருக்கிறது நல்லது. நிறைய வந்து இங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் யாருக்கு உதவி செஞ்சாலும் அது கெடுதல் வரும். இந்த சுக்கிர தசையில் இப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னாக்கா வேலையில் ப்ராப்ளம் வராது. ஒரு சிலர் வந்து வெளிநாட்டிலேருந்து அந்த கான்ட்ராக்ட் பேசிக்கெல்லாம் கொஞ்சம் முடியும். கன்ஃபார்மாக இந்த ஜென்ம சனியில் முடிஞ்சு வேற ஒரு கான்ட்ராக்ட் பேசிக் கிடைக்கும், உடனே உடனே கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு வேலை போச்சுன்னா வேலை கிடைச்சிரும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்களுக்கு தான் நான் வந்து ரொம்ப மோசமாக சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கான்டாக்டில் இருப்பீங்க. இப்போ வந்து நல்லா ரொட்டேஷன் வந்துட்டு போயிட்டுருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க, பிரச்சனைகள் இருக்காதுன்னு வச்சுக்கலாம். திடீர்னு பார்த்தாக்கா ஒரு சிலருக்கு வந்து மணி லாக் ஆகலாம், இல்லை தொழில் நஷ்டம் ஆகலாம். அது மாதிரி. ஏன்னா நீங்கள் ரொம்ப நல்லா போகுதுனாலும் கவனமாக இருக்கணும், நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் போகுதுனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கஷ்டத்தில் போகுதுன்னா ஏற்கனவே கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. நீங்கள் முயற்சிகளை அதிகமாக போடணும், உழைப்பை அதிகமாக போடணும், தேடலை அதிகமாக போடணும். இந்த டைம் நீங்கள் வந்து தொழிலுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிங்க. அதிகபட்சமாக வந்து இந்த நேரம் நல்லா இருக்குமா அந்த நேரம் நல்லா இருக்குமான்னு பார்க்காதீங்க. ஏன்னா ஜென்ம சனி காலம் உங்களுக்கு சுக்கிர தசை, இது அஷ்டமாதிபதி தசை, இது நிறைய வருமானத்தை கம்மி பண்ணும், வேலையில் கொஞ்சம் பிரச்சனை வைக்கும், அதில் தொழிலையும் கொஞ்சம் பிரச்சனை வைக்கும். கூட இருக்கக்கூடிய நபர்களை வந்து திடீர் திடீர்னு பிரிஞ்சு போவாங்க, சொந்த பந்தங்கள் வந்து நெருக்கடி நிறைய கொடுக்கும், எல்லாமே உங்களை பற்றி புறம் பேசுவாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா. அது மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க, நிறைய அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இது கொடுக்கும். அதாவது இப்படி தான் கொடுக்குன்றதை விட இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அது பெருசாக உங்களுக்கு வலிக்காது. அதாவது நீங்கள் கவனத்தோடு இருந்துட்டீங்கனாக்கா இந்த அவமானங்கள் அது இல்லாத இந்த தொழில் நஷ்டங்கள் வராது. அதுதான் சொல்கிறது. இது சுக்கிரன் அஷ்டமாதிபதி தசை, பெருசாக உங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மை செய்யாத கிரகம். இதில் வந்து எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிங்க. ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்து போய் கேட்குறீங்கன்னா கிடைக்காது. இந்த டைமில் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். இருந்தாலும் வேண்டாம், எதிர்பார்க்காதீங்க, அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த தகுதியும் திறமையும் இருந்தால் கூட கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக கிடைக்கும். அது மாதிரி தொழிலில் குடுக்கல் வாங்கல் அது மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொன்று, ஷேர் மார்க்கெட்லலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே வேண்டாம். இந்த வட்டிக்கு விடுறது இது மாதிரி ரியல் எஸ்டேட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இது நிறைய இருக்குது. சுக்கரதசைக்கு நிறைய பேசிட்டே போகலாம். சுக்கிரன் வந்து சுக்கரதசைக்கு நிறைய பேசிட்டே போகலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சுக்கிரன் இருக்கக்கூடிய கிரகம் சுப கிரகத்தோடு சேர்க்கை இருந்தால், அதாவது ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகத்தோடு அந்த சுக்கிர பகவான் இருந்தால், லக்ன யோகரோட இருந்தால், லக்ன யோகரோட பார்வையில் இருந்தால், இன்னொன்று குரு பார்வையில் இருந்தால் ஓரளவுக்கு தப்பிக்கலாம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இந்த சுக்கிர தசையில இதுல வந்து முதல் பத்து வருஷம், பின்னாடி பத்து வருஷம், இதுல வந்து இருபது வருஷத்துல இந்த முதல் பத்து வருஷத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ அந்த முதல் பத்து வருஷத்துக்குள்ளே இந்த ஜென்ம சனி போயிட்டுருக்கு. இதில் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து பகை கிரக புத்திகள், இதில் வந்து நிறைய நீங்கள் அனுசரித்து தான் போகணும். தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே. பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்தில், அதாவது சுக்கரதசை குரு புத்திக்கு பிறகு குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு நட்பு கிரக வட்டத்துக்குள்ளே வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது வேலையில் ஒரு ப்ரொமோஷன், தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், பணம் வர்றது, அது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மற்றபடி சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள் ஏதாவது போயிட்டு இருந்ததுனாக்கா நீங்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்க. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சுக்கிர தசை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.